Hi hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 7 அளவியல். இந்த சாப்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நேர்வட்ட கூம்பின் கன அளவு. நேர்வட்ட கூம்பின் கன அளவுன்னு என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்குறோம். அது பேஸ் பண்ணுறோம் இந்த வீடியோ இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நேர்வட்ட கூம்புன்னு என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருப்போம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூம்புங்கிறது உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும். நேர்வட்ட கூம்பின் கன அளவு volume of right circular cone. ஒரு நேர்வட்ட கூம்பின் ஆரம் மற்றும் உயரத்தை ஆர் மற்றும் ஹெச் என்க. ஸோ இப்போ நேர்வட்ட கூம்பத்தோட ஆரமும் உயரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பபெட்டிக்கில் ஸ்மால் ஆர் ஸ்மால் ஹெச்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ அந்த கண்டிஷனில் கூம்பின் கன அளவு volume V equal to 1/3 pi r square h கன அளவுகள். இந்த ஃபார்முலா இதை நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். அதாவது கூம்பின் கன அளவு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 1/3 pi r square h கன அளவுகள். செயல் விளக்கம் எப்படி இந்த ஃபார்முலா வந்துச்சுன்னு சொல்லிட்டு. So C1 C2 C3 மூணு கூம்பு இருக்கு. இது மூணையும் கம்பைன் பண்ணி ஒரு உருளை வடிவத்தில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச்ங்கிறது வந்து உருளையோட கனஅளவுக்கான ஃபார்முலா. ஸோ நான் முன்னாடியே பார்த்துருப்போம், அந்த டி கணக்கு டெஸ்மா கொடுத்துருக்கேன். ஸோ உருளையின் கனஅளவு டாபிக் பார்த்தவங்களுக்கு தெரியும் பை ஆர் ஸ்கொயர் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா உருளையின் கனஅளவுக்கான ஃபார்முலா. ஸோ அப்போ இந்த மூணு கோணையும் கம்பைன் பண்ணி இந்த உருளை வழியில கன்சியூம் பண்ணும்போது அதோட இந்த மூணோட கனஅளவு இதோட கனஅளவு ஈக்குவலாக இருக்கு. ஓகேவா? அதுதான் வந்து இதில் மீன் பண்றாங்க. அதாவது சம அளவு மற்றும் சம அளவு ஆரம் மற்றும் உயரம் கொண்ட ஒரு நேர்வட்ட உருளையும் மூன்று நேர்வட்ட கூம்புகளையும் எடுத்துக்கொள்க. அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஆரமும் சமமாக இருக்கணும், சேம் டைம் ஹைட்டும் ஈக்குவலாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு நேர்வட்ட உருளையும் கூம்பையும் எடுத்துக்க சொல்றாங்க. இடப்பக்கத்தில் மூன்று கூம்புகளில் உள்ள பொருட்கள் அனைத்தும் சரியாக வலப்பக்கத்தில் இருக்கும் உருளையில் நடைபெறுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இடப்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு கூம்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மூணு கூம்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உருளை கரெக்டாக அந்த கனஅளவு கன்சியூம் பண்ணுது. ஸோ அப்போது இந்த 1/3. ஸோ அப்போ இந்த கூம்பினோட இந்த ஒரு ஆரமும் உயரமும் சேம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இதோட ஆரமும் உயரமும் சேம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 மூணு கூம்பு போட்டதை ஃபீல் ஆகுது. அதனால தான் 1/3, அதாவது பார்த்தீங்கன்னா 1/3 pi r square h இந்த உருளையோட கனஅளவு 1/3 இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க.
ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா volume equal to 1/3 pi r square h கன அலகுகள். எடுத்துக்காட்டு, ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு 16,088 கனசதுர சென்டிமீட்டர் ஆகும். கூம்பின் உயரம் 24 சென்டிமீட்டரில் அதன் ஆரம் காண்க. ஸோ அவங்களே ப்ராப்ளத்தில் ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கன அளவு கொடுத்துருக்காங்க, உயரம் கொடுத்துருக்காங்க, ஆரம் மட்டும் கண்டுபிடிக்க சொல்றாங்க. தீர்வு, கூம்பின் உயரம் மற்றும் ஆரம் ஸ்மால் ஹெச் மற்றும் ஸ்மால் ஆர் என்க. ஸோ இப்போ கூம்பின் உயரம் ஆரத்தை வந்து ஸ்மால் ஹெச் ஆரை நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா வந்து ஃபார்முலாஸ் எல்லாமே வந்து ஆல்பபெட்டிக்கல் எலிமெண்ட்ஸ் நம்ம இருப்போம். அதனால ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச், அதாவது உயரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க ஹெச் ஈக்குவல் டு 24 சென்டிமீட்டர். ஸோ இன்னொன்று கொடுத்துருக்காங்க, கன அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ கூம்பின் கன அளவு, நேர்வட்ட கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு 16,088 கன சதுர சென்டிமீட்டர். அதாவது சென்டிமீட்டர் கன சென்டிமீட்டர் இல்லை சென்டிமீட்டர் கியூப்னு எழுதலாம். ஸோ கன அளவுங்கிறனால முன்னாடி நம்ம கூம்பின் கன அளவுக்கு ப்ரீவியஸ் ஸ்லைடில் ஃபார்முலா பார்த்துருக்கோம். ஸோ கூம்பின் கன அளவு volume equal to 1/3 pi r square h கன அலகுகள். ஓகேவா? அப்போ நமக்கு கன அளவுக்கு ஃபார்முலா தெரியும், கன அளவு வேல்யூ கொடுத்துருக்காங்க, உயரமும் தெரியும். ஸோ அப்போ இதில் இன்னொன்று வேல்யூ ஆர் மட்டும் தான், அதை இந்த ஃபார்முலா வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அப்போ கன அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1/3 pi r square h ஃபார்முலாலேருந்து equal to 16,088. So இது நம்மளுக்கு ஹெச்சோட வேல்யூ தெரியும், சப்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ 1/3 bike value 22/7 into r, ஆரம் தெரியாது, ஆர் ஸ்கொயர் இன்ட்டு ஹெச் வந்து கொடுத்துருக்காங்க 24. ஸோ 24 ஈக்குவல் டு 16,088. இதை சிம்பிளிஃபை பண்ணுறாங்க. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 441 கிடைக்கும். ஸோ இப்போ ஆர் ஸ்கொயர் வரை 441. நமக்கு வந்து ஆர் மட்டும்தான் வேணும். அப்போ என்ன பண்ணணும், ரெண்டு பக்கமும் ரூட் எடுக்கணும். ரெண்டு பக்கம் ரூட் எடுத்தீங்கன்னா 21 ஸ்கொயர் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டு இது கேன்சல் 21. ஸோ அப்போ 21 போட்டு பார்த்தீங்கன்னா 441 கிடைக்கும். ஸோ அதுவே கூம்பின் ஆரம் ஆர் ஈக்குவல் டு 21 சென்டிமீட்டர். ஏன்னா கொடுத்துருக்க வேல்யூ எல்லாமே சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதாவது 11, 12, 13, 14 அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு 30 வரைக்கும் அதோட மல்டிப்ளிகேஷன் வேல்யூ நீங்கள் அதாவது வாய்ப்பாடுமே மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு எல்லாத்துக்குமே ரூட் எடுக்கும்போது இந்த வேல்யூஸ் வரும். ஏன்னா மேக்ஸிமம் ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரூட் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மல்டிப்ளிகேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ண ஈஸியாக இருக்கும், இதுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது.
எடுத்துக்காட்டு, இரு கூம்புகளுக்கிடையே கன அளவுகளின் விகிதம் 2:3 ஆகும். இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தைப் போல இரு மடங்கெனில் அவற்றின் ஆரங்களின் விகிதம் காண்க. ஸோ ரெண்டு கூம்போட கன அளவு விகிதம் கொடுத்துட்டாங்க. ஸோ இரண்டாம் கூம்பின் உயரம், அதாவது ரெண்டாவது கூம்போட உயரம் வந்து முதல் கூம்பின் உயரத்தை விட ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குங்கிறாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஆரங்களோட விகிதத்தை கேட்குறாங்க, ரேஷியோ. தீர்வு: ஸ்மால் r1 small h1 என்பன முதல் கூம்பின் ஆரம் மற்றும் உயரம் என்க. ஸோ ஸ்மால் r1 h1 வந்து முதல் கூம்பினோட ஆரம் உயரம் எடுத்துக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா r2 மற்றும் h2 என்பன இரண்டாம் கூம்பின் ஆரம் மற்றும் உயரம் எடுத்துக்கணும். ஸோ அவங்க கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல். ஸோ அப்போ இரண்டாம் கூம்பு வந்து பார்த்தீங்கன்னா h2 நம்ம எடுத்துக்கிறபடி ஈக்குவல் டு முதல் கூம்பின் உயரத்தை போல் இரு மடங்கு. ஸோ அப்போ ரெண்டு மடங்குனா 2 into h1. So இது அவங்க ப்ராப்ளத்தையே கொடுத்துருக்காங்க, h2 equal to 2h1 சொல்லிட்டு. அதை அவங்க வேர்டிங்ல கொடுத்துருக்காங்க, நம்ம ஈக்குவேஷன் மாதிரி கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இன்னொன்று கொடுத்துருக்காங்க, இரு கூம்புகளுக்கிடையில கன அளவு விகிதம். ஸோ முதல் கூம்பின் கன அளவு டிவைட் பை இரண்டாம் கூம்பின் கன அளவு. ஸோ ரேஷியோஸ் விகிதம்னாவே அது டிவைட் பை தான் இருக்கும். அப்போ என்ன பண்றோம்? முதல் கூம்பின் கன அளவு டிவைட் பை இரண்டாம் கூம்பின் கன அளவு equal to 2 divide by 3. So நம்ம கூம்பின் கன அளவு இந்த வீடியோ பீடிஎஸ் ஸ்லைட்லேயே பார்த்துருப்போம், அது ஃபார்முலா தெரியும். Pi r square 1 by 3 pi r square h. அப்போ முதல் கூம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 by 3 pi r1 h1 வந்து முதல் கூம்புது. So r1 square h1 square divide by இரண்டாம் கூம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 by 3 pi r2 square h2 equal to 2 divide by 3. So அப்படியே இதுக்கான ஃபார்முலா எடுத்து நம்ம அப்படியே சப்ஸ்டிட் பண்ணி வச்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையும் பையும் கேன்சல் ஆயிரும், 1 by 3 1 by 3 cancel ஆயிரும். சேம் நிலையினால r1 square h1 இருக்கு. ஸோ இங்கே h2 நமக்கு வேல்யூ எடுத்துட்டு 2 இன்டூ h1. So அப்போ r1 square divide by r2 square into h1 அப்படியே போட்டுக்கோம். h2க்கு வேல்யூ நமக்கு தெரியும் 2h1. So 2 into h1 equal to 2 divide by 3. So இதை சிம்பிளை பண்ணும்போது இது இன்சைட் கொண்டு வரோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா r1 square by r2 square into h1 divide by h1 என்ன ஆகும்னா கேன்சல் ஆயிரும். அப்போ 1 divide by 2, 2 அங்கே போகும்போது என்ன ஆகும்? இங்கே இதோட டூவோட மல்டிபிள் ஆகும். ஸோ அப்போ 4 divide by 3. R1 square divide by r2 square கூட 4 divide by 3. So இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவங்க கிட்ட ஆரங்களோட விகிதம் தான். ஸோ ஸ்கொயர் இருக்கு. அப்போ என்ன பண்ணோம்? ரெண்டு பக்கம் ரூட் எடுக்கணும். ஸோ ரூட் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? இங்கே முதல் ரூட் இருக்கும்போது இந்த ரூட் ஸ்கொயர் இது ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும், இங்கேயும் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். ரூட் ஃபோருக்கு வேல்யூ நமக்கு தெரியும், டூ ஸ்கொயர் எழுதலாம். அப்போ என்ன ஆகும்? ரூட் டூ ஸ்கொயர் கேன்சல் ஆகும், மேட்ச் டூ இருக்கும். ஸோ அதனால 2 டிவைட் பை 3க்கு ரூட் டூ வேல்யூ வந்து டேரெக்டாக ரூட் த்ரீ எடுத்திருக்கோம். ஸோ இப்போ வந்து ரேஷியோஸில் வச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ அவங்க கேட்டது அவற்றின் ஆரங்களின் விகிதம் காண்க. ஸோ இப்போ தேர்ஃபோர் ஆகவே ஆரங்களின் விகிதம் ஈக்குவல் டு 2:3. ஸோ 2:3 எப்படி இந்த 2:3 இந்த மாதிரி ரேஷியோ எழுதுறோமோ அதே மாதிரி வந்து அந்த 2 பை 3 2:3 விகிதத்தில் எழுதிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கோளத்தின் கனவுங்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.